வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் மக்களே, ஊரு சுத்துறோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம வெளியே எங்கேயாச்சும் போறப்ப டீ கடையிலிருந்து பெரிய ஷாப்பிங் மால் வரைக்கும் நம்மளை காப்பாத்துற ஒரு விஷயம் என்ன? சந்தேகமே இல்லை, அது நம்ம UPI தான். ஆனா ஒவ்வொரு தடவையும் மொபைல் எடுத்து அப்ளிகேஷன் திறந்து பாஸ்வேர்ட் போட்டு சில சமயம் கொஞ்சம் கடுப்பா இருக்கும்ல. இனி அந்த கவலையே வேணாம். நம்ம மொபைல் இல்லாம நம்ம ஸ்மார்ட் வாட்ச், ஏன் நம்ம கார்ல இருந்தே UPI payment பண்ணா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல. இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநரான சஞ்சய் மல்கோத்ரா மும்பையில நடந்த குளோபல் ஃபின்டெக் ஃபெஸ்டிவல்ல இப்படி பல அசத்தலான புதிய UPI வசதிகளை அறிமுகம் செஞ்சிருக்கிறாரு. வாங்க, அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது AIUPI assistant. அதாவது இனிமே UPI செயலிகளிலேயே உங்களுக்கு உதவ ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நண்பன் இருப்பான். நீங்க அனுப்புன பணம் போயிடுச்சா இல்லையா, ஒரு பரிவர்த்தனையில சிக்கலா, அதை பத்தி எப்படி புகார் கொடுக்கிறது, உங்க புகாரோட நிலைமை என்ன, இப்படி எல்லா கேள்விக்கும் இந்த AI கிட்ட கேட்டா போதும், அதுவே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வழிகாட்டும். இப்போதைக்கு ஆங்கிலத்துல மட்டும் வரப்போற இந்த வசதி சீக்கிரமாவே நம்ம தமிழ் உட்பட எல்லா இந்திய மொழிகளிலும் வந்துடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த அப்டேட் தான் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சது. இனிமே UPI payment பண்ண போன்னு தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமாங்க, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் IoT தொழில்நுட்பம் மூலமா நம்ம ஸ்மார்ட் வாட்ச், ஸ்மார்ட் கண்ணாடி, அவ்வளோ ஏன் வீட்டில் இருக்கிற ஸ்மார்ட் டிவி, நம்ம ஓட்டிட்டு போற கனெக்டட் கார் மூலமா கூட இனி UPI payment பண்ண முடியும். பைக்ல பெட்ரோல் போடும்போதோ ஜாகிங் போகும்போதோ போனை எடுக்காம கையில இருக்கிற வாட்ச்ல இருந்தே பே பண்ணிட்டு கெத்தா போயிட்டே இருக்கலாம். இந்த வசதி சீக்கிரமே வரப்போகுது. மூன்றாவது வசதி என்னன்னா, அடிக்கடி ஆன்லைன்ல சாப்பாடு ஆர்டர் பண்றவங்க, கேப் புக் பண்றவங்களுக்கு இது ஒரு சூப்பர் வசதி. அதுதான் UPI reserve. ஒவ்வொரு முறையும் ஆன்லைன்ல பே பண்ணும்போது உங்க கார்டு நம்பர், CVV எல்லாத்தையும் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இனிமே இல்லை. ஒரு தடவை உங்க விவரங்களை என்ட்ரி செஞ்சு ரிசர்வ் பண்ணிட்டா போதும், அடுத்தடுத்த பரிவர்த்தனைகளை ரொம்ப வேகமாகவும் பாதுகாப்பாகவும் செஞ்சு முடிக்கலாம். அப்போ மக்களே, AI assistant, smart watch payment, UPI ரிசர்வ்னு நம்ம ஆன்லைன் பண பரிவர்த்தனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போற இந்த வசதிகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது? நீங்க எதுக்காக ஆவலா காத்துட்டே இருக்கீங்க?
உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் share பண்ணுங்க. நம்ம ஊரு சுத்துறோம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.